அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் அல்லவரை வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? எதை நாம் மறக்க வேண்டும்? எதை நாம் மறக்க வேண்டும்? நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றியே மறப்பது நன்று. உற்ற காலத்தில் செய்த நன்றியை மறப்பது நமக்கு தீங்கை ஏற்படுத்தும். ஆனால் நன்று அல்லது தீங்கு செய்தவரை உடனே மறப்பது நன்று என்று குறிப்பிடுகிறார். ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல, அவர் செய்த தீமையை மறப்பது நமக்கு நன்மையை தரும் என்று குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம். நல்லதல்லதை உடனே மறந்து விடுங்கள் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.